காலையில் நம்ம வீட்டில் டிஃபன் என்னென்னா தோசை, பட்டாணி உருளைக்கிழங்கு கேரட்டு போட்டால் குருமா, பீன்ஸ் எல்லாம் போட்ட என்ன?
டீ, மீன் பொரிச்சது, தம்பிகளுக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு பொரிச்சு கொடுத்ததுல ஒரு ரெண்டு எடுத்து இந்த பாவப்பட்டவனுக்கு வச்சிருந்துருக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்.
வச்சு சாப்பிட போறேன்.
அப்புறம் என்ன செய்ய, சாப்பிட்டு நம்ம மத்தியானம் சாப்பிட மாட்டோம். அப்புறம் மீன் கிடைக்கலேன்னு ஏங்கக்கூடாது.
ஆமா,
வாங்கி கொடுத்த மனுஷனுக்கு
நான் ஏங்கலாம் இல்லம்மா, வாங்கி கொடுத்தவன் ஏங்க விளையாடுது. வாங்க தோசை சாப்பிடலாம், ஓகேவா?
மீன் வைக்கலேன்னு நானும் உச்சுடு சொல்லுவாருங்க. ஏண்டி என் கண்ணில் ரெண்டையாவது காமிச்சியாடி, உன் பிள்ளைகளுக்கு மட்டும் கொடுத்த அப்படின்னு சொல்லுவார்.
அப்ப ஏதாச்சும் சொல்லுவாரேன்றதுக்காகவே வச்சிருந்திருக்காங்க.
அதனால
நம்ம மேல இருக்க பாசத்துல வைக்க கிடையாதுங்க.
ஏங்க நான் உங்க மேல பாசம் வச்சிருக்கேனா இல்லையான்னு ஊருக்கே தெரியும், ஏன் உங்களுக்கே தெரியும். நான் எதுக்கு அதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டு? சரி, இவங்க சாப்பிடட்டும். நமக்கு மத்தியானத்துக்கு என்ன சமையல்னு பார்த்துட்டு வந்துடலாமா?
பாத்துட்டோம் பாத்துட்டோம்.
இன்னும் வியாபாரத்துக்கு கிளம்பலங்க, கிளம்பணுங்க. பாருங்க, பாத்திரம் கிடக்கு, விளக்கி வச்சுட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு கிளம்பணுங்க. அதான் நான் சொன்னேனே, பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வச்சா குருமா. இது பார்த்தீங்கன்னா மெழுக்கு வரட்டி. என்னக்கா கரிச்சு வச்சுக்கேன்னு நினைக்காதீங்க, கறிக்கலைங்க, அது உங்களுக்கு அப்படி தெரியுது. இந்த கலர் இங்கே இதடிச்சனால தெரியுது. மெழுக்கு வரட்டி வச்சுருக்கேன். இது எப்படி வைக்கிறதுன்னு நிறையா பேர் கேட்டீங்க. அதை வந்து ஷார்ட்ஸாக நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நாளைக்கு வந்துரும்னு நினைக்கிறேன் அந்த ஷார்ட்ஸு. அதுக்கப்புறம் சாதங்க, சாதம் வச்சு வச்சுருக்கேன். மீன் பொரிச்சு வச்சுருந்தேன். அது தம்பிகளுக்கு, சின்னவனுக்கும் பெரியவனுக்கும் கொடுத்து விட்டேன் மத்தியானத்துக்கு. மெழுக்கு வரட்டையும் கொடுத்து விட்டேங்க, சாதமும் கொடுத்து விட்டேன். இந்த வேலை இது முடிஞ்சிடும். இனி அடுப்படியை தொடச்சி அந்த இடமெல்லாம் தொடச்சி விட்டுட்டு பாத்திரத்தையும் விளக்கி கமுத்து விட்டுட்டு துணி வாஷிங் மிஷினில் ஓடுது. அந்த வேலை வந்து முத்து காய போட்டுருவாங்க. முத்தோட வேலை தான் அது. அந்த வேலை நான் வந்து எடுத்துக்க மாட்டேன். அலசுறத வேலை தான் என்னோடது, காய போடுறதே முத்தோடது. அவங்க காய போடுற கேப்பில் நான் படபடன்னு வீட்டெல்லாம் கூட்டி விட்டுட்டு சட சடன்னு கிளம்பிடுறேன். என்ன
படபட சட சட.
அதுக்குள்ளே நீங்கள் கடகடன்னு ஒரு காமெடியை சொன்னீங்கன்னா விடு விடுன்னு எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஐயோ முடியல சாமி.
முடியலடா சாமி. சரி, நமக்கு நீ பாக்கி வியாபாரத்தை கிளம்பிட்டு பேசிக்கலாங்க.
ஐயோ திங்க விடுறாங்களான்னு பாரு, கேமரா கொண்டு வந்து முன்னாடி வச்சுக்கிட்டு.
சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கிளம்பியாச்சுங்க வியாபாரத்துக்கு. மணி 11 ஆச்சு. போகிற போக்கில் சேச்சியே ஒரு மீட்டிங் இருக்கான், அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணிட்டு வேற போகணும். எப்படியும் 11:30 11:30க்குள்ளே ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அரை மணி நேரமாக தாங்க நான் உட்காந்து அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு தான் போகணும். நான் கிளம்பிட்டேன்னு சொன்ன உடனே ஒரு ஆள் சங்கடத்தில் இங்க இருங்க. அடா அப்பா குட்டி, அப்பா அம்மா பாரு, இங்கே பாரு,
அம்மா பாரு, என்ன வேணும், அம்மா வாங்கிட்டு வருவாங்க.
சங்கடத்தில் இருக்காங்க.
ஆமா ஆமா, சங்கடத்துல இருக்கிறாங்க.
ஐயோ ஐயோ, இவருதே பவுடர் அடிச்சாரு, நானுதே பவுடர் அடிச்சேன். ஏன் என் முகம் மட்டும் சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி இருக்குன்னு தெரியல.
நீங்க வந்து அழகா இருக்கிறவங்க பவுடர் அடிச்சுக்கிறதுக்கும் கருப்பா இருக்கிறவங்க பவுடர் அடிக்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. சேச்சி 3 ஸ்பூன் போட்டுருச்சு.
ஹலோ, இதெல்லாம் உலக அதிசயம் இல்லைல்ல. என்னமோ இவர் கருப்பா, இதை சொல்ற கருப்பானவ நான் சொல்லணும். இதெல்லாம் நிறத்தை பத்தி பேசக்கூடாது. சாமியை கும்பிட்டு பாத்திரத்தை தூக்குங்க. வண்டியை நம்ம
பாத்திரத்தை எடுத்துருவா.
இல்ல இது இப்ப எந்த பக்கம்னா இந்த சாக்கு எடுக்கணுமான்னு கேட்டேன்.
பாத்திரத்தை எடுத்துட்டு வாங்க.
கல்லு முக்குனா சாக்கு எடுக்கணும்.
கல்லு முக்கு வேண்டாம், சாக்கு எடுத்து போட்டுக்கோங்க. இந்த பக்கெட்டு போகிற பக்கெட்டு போயிட்டு வியாபாரம் இல்லைன்னா கல்லு முக்கு விட்டுருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா வண்டி இங்கே நிறுத்தலைங்க. ஏன்னா மழை பெஞ்சிச்சுன்னா வண்டி எடுக்க முடியாது நம்ம ரோட்டில் இருக்கிற பயத்தில் சேச்சி வீட்டில் நிப்பாட்டியிருக்கோம். இப்போ பாத்திர கொட்டையை சேச்சி வீட்டுக்கு தூக்கிட்டு போய் அங்கே வச்சு தான் வண்டி எடுத்துகிட்டு போகணும். நேற்று நடனா வியாபாரம் முடிச்சுட்டு வரும்போது வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் கயத்தை சுற்றி கையில் தான் ஸ்டார்ட் பண்ணி இழுத்துட்டு வந்தோம். இன்றைக்கி அதே மாதிரி தான் இழுக்க போகிறோம். ஓட ஓட ரெடி ஆயிரும் நம்புவோம், பார்ப்போம். என்னங்க பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
ஆமா பாப்போம் பாப்போம் பாப்போம்.
வாங்க போகலாம் வியாபாரத்துக்கு. இன்னைக்கு என்ன எப்படி கடவுள் எவ்வளோ விதிச்சிருக்காருன்னு தெரியல, போய் பார்க்கலாம் வாங்க. பத்தேரி டவுனில் தான் வண்டி போய்கிட்டு இருக்கு. எண்ணெய் அடிக்கலை இன்னைக்கு. நேற்று எண்ணெய் அடித்தோமா, அதனால் இன்னைக்கு எண்ணெய் அடிக்கலை. இன்னைக்கு நம்ம எந்த ஊர் வியாபாரத்துக்கு போகிறதுன்னு இங்கேயே தீர்மானிச்சுட்டோம். கல்லூருங்க. கல்லூர் கல்லுமுக்கு ஒரே ரோட்டில் தான் இருக்குது. கல்லூர் முன்னாடி ஸ்டாப்பு, கல்லுமுக்கு பின்னாடி ஸ்டாப்பு. அந்த ரோட்டுக்கு தான் போக போகிறோம். அந்த ரோடு எங்கே இருக்கீங்கன்னா மைசூர் டு மைசூர் ரோடு தானே வந்து?
Kozhikode to Mysore road.
Kozhikode to Mysore road main bypass ரோட்லேயே கொஞ்சம் பாக்கெட் ரோட்டில் போனால் கல்லுமுக்கு. மெயின் ரோடுன்னு பார்த்தா அதே கல்லூர். தெரிஞ்சுக்கங்க. வயநாட்டில் நாங்கள் பாத்திரம் வியாபாரம் பார்த்து லோக்கலில் இருக்க சின்ன சின்ன ஊரெல்லாம் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறோம். இன்னைக்கு டிரைவிங் நான் தான் பண்ண போகிறேன். லோக்கல்ல போயிட்டு நான் டிரைவிங் பண்றேன். என்னங்க எல்லாரும் சொல்லுங்க அக்காவை டிரைவிங் பண்ண சொல்லி. நல்லா ஆட்டுறாரு மண்டைய. இந்த மனுஷன் விட மாட்டாருங்க, வண்டி ஓட்டவே விட மாட்டாரு என்னைய. பயம், வண்டி ஓட்டினா அவரை ஓட்ட விட மாட்டேன். அதுக்கப்புறம்
எதுக்கு ரிஸ்க்? அதுக்காக மெயின் ரோட்ல எல்லாம் ஓட்டக்கூடாது.
மெயின் ரோட்ல இல்ல, உள்ள இருக்க ரோட்ல ஒரு கவனம் ஓட்டலாம்.
ஆ சரி பாப்போம் பாப்போம் பாப்போம்.
சரி சரி. காட்டுக்குள்ள ஒரு பெரிய புலி நிக்குதே. பார்த்து வண்டியை பார்த்து ஓட்டுங்க சாமி.
ஆமா
கல்லூர் டவுனு வந்து விட்டதே. பஸ்ல எல்லாம் வரும்போது இங்க நான் இறங்கிருவாங்க. இங்க நான் இறங்கி இந்த போது பாருங்க ரோடு, இந்த ரோட்ல நான் போவேன். முத்து நேரா இருக்க போற ரோட்ல போயிருவாங்க. இந்த ரோட்லயும் போவோம். இதுதான் கல்லுமுக்கு போற ரோடு. அது அப்படியே நேரா போனா மைசூர் ரோடு. போலாமா கல்லுமுக்கு? இதுதான் கல்லுமுக்குல இருக்கவங்களுக்கு இதுதான் டவுனு. இந்த இதுதான் டவுனு.
கல்லுமுக்குக்கு பஸ்ஸும் இருக்கு.
பஸ் இருக்கு. ஆனா அவங்க கொஞ்சம் டவுனுக்கு வரணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இங்கே தான் வருவாங்க.
போடுமா துண்டை உதறி தோல் என்ன மேலே பார்த்துக்கிட்டு இருக்கிற?
இறங்கத்தான் செஞ்சிருக்கோம். இங்கே வரும் மலைய.
ம். நான் ஏன் வாயால சொல்லலப்பா, நம்ம எதுக்கு சொல்லிக்கிட்டு, நம்ம சொன்னோம்னாக்கும் கடைசியில் உன் வாயை வைக்காதியான்னு சொல்லுவீங்க.
இறங்கியாச்சு.
ஆ.
எப்படி உழைச்சிருவோம்.
ஆ.
2 நோட்டு.
ஆ. ரெண்டு என்ன கோடு போட்டதா கோடு போடாததா?
ரெண்டு. காந்தி தாத்தா எல்லா நோட்ல இருப்பாரோ?
ம்.
பெரிய நோட்டு 2 நோட்டு. இன்னொரு பெரிய நோட்டுனா ஒத்த நோட்டு. அந்த அப்படி ஒத்தையா கிடைக்க முடியலன்னா ரெட்டையா கிடைக்கட்டும்.
ம்.
1000 1000. அப்படி வேஸ்ட்டுண்டா.
ம்.
பழைய துட்டாச்சி பிளாஸ்டிக்கு குப்பியை கொண்டா. செவியும் போய் நான்
யார்கிட்ட கேட்குற?
பழையதுண்டோன்னு போயிட்டு வரேன்.
பாத்திரம் வேண்டாமா?
பாத்திரம் வேணும், இருங்க வர்றேன்.
ம். மேடம் சாக்கு எடுத்துட்டு வரேன் போங்க. என்ன எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அக்காவை விட்டுட்டு விட்டுட்டு இந்த அண்ணன் நல்லா உட்காந்துருக்காரு.
நீங்க உட்காந்துருந்தாலும் என்ன வேண்டிய, வரலைன்னாலும் என்ன வேண்டிய. நீங்க வர வேண்டாம், நீங்க உட்காந்து
ஏய் நில்லு நில்லு, தண்ணி முதல்ல நில்லு, நீ கிளியர் பண்ணிட்டு போ. நீ எல்லாரும் வர வேண்டாம் உட்கார வச்சுட்டே நான் என்னை உட்கார வச்சு கஞ்சி ஊத்துறேன்னு சொல்லாம சொல்றியா இல்லை எப்படி தெரியாம கேட்குறேன்?
சாப்பிடும்போது உட்காந்துதான் சாப்பிடணும், நின்றுக்கிட்டுலாம் சாப்பிடக்கூடாது.
அது உட்காந்து சாப்பிடணும்.
ஆ, என்ன போன வண்டி ரிட்டர்ன் வருது.
நான் போறேன், அதான் நான் போயிட்டு வான்னு சொல்லணும், அப்படித்தானே?
என்ன ஆ ஆ கண்டிப்பா. ஆ ரிட்டர்ன் வருது.
ஐயோ
எந்த இருந்து? சரி போய் பாரு.
வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னு கலட்டி போட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே வியாபாரத்தையே முடிச்சுட்டு வந்துட்டா. அந்த வீட்டில் வாங்கிட்டே வந்துட்டியா? கீழே வை, கீழே வை, கீழே வை, நான் எடுத்துக்கிறேன்.
தூக்கி வச்சுக்கிறீங்களா?
ஆ கீழே வை, நான் தூக்கி வச்சுக்கிறேன்.
இங்கே 2 பம்பு இருக்கு, அது வந்து மேலே கட்டி விட்டுருக்காங்க.
போ.
நான் ஏறி பார்த்தேன், எடுக்க முடியல. வந்து அவுத்து எடுத்துருங்க சரியா?
ம் ம் சரி போ. ம்.
இப்போ தான் கை நட்டை வாங்கியிருக்கேன். இதை இதை இதையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்குள்ளே வண்டிக்கு வேலை. நட்டு சாரு வண்டியில் இருக்க நட்டை உருவி போடுறாரு. இதில்
வண்டியில் இருக்க நட்டுனா வேற நட்டு இப்போ சேர முடியாது.
நான் பல தவணை சொல்லியிருக்கேன், நட்டு கலண்டுருக்கு நட்டு கலண்டுருக்குன்னு. நீங்கள் நம்புறீங்களா?
ஆமா ஆமா ஆமா, அது இப்பதான் புரியுது, நட்டெல்லாம் கலந்து போய் தான் கிடக்குன்னு.
நீங்கள் நம்புறீங்களா? பார்த்தாதே நம்புறீங்க. என்ன வண்டி நட்டை சொன்னேன்னு நினச்சிக்கிட்டே இருந்திருக்கீங்க.
இப்போ வண்டி நட்டு தானே கலண்டு இருக்குது.
இது தெரியுது, வெளியில பார்த்தனால தெரியுது.
ம்.
சிலதுக்கு உடச்சி பார்த்தாதே தெரியும் எத்தனை நட்டு கலண்டுருக்குன்னு.
வியாபாரம் வாங்க வந்தோமா தேங்காய் வாங்க வந்தோமா?
தேங்காய் எப்படியா இருந்தாலும் காசு கொடுத்து தான் கடையில் வாங்கினேன். அதே காசு கொடுத்து தான் இங்கேயும் வாங்குது.
ஆமா.
ஆனால் என்ன, கடையை விட இங்கே கொஞ்சம் கம்மி. ஆனால் தேவைப்படும் போது நம்ம உரிச்சுக்கலாம். மற்ற இடத்துலனா ஒரு தேங்காய் ஓசி கொடுப்பாங்களா? இந்த சேச்சிங்கிறனால எனக்கு 2 தேங்காய் ஓசி கொடுக்குது. நான் தேங்காய் எண்ணெயும் தேங்காயும் இந்த வீட்டில் தாங்க வாங்குவேன் ரொம்ப வருஷமாக. கையில் காசு இருக்கும்போதே வாங்கி வச்சுக்கணும். அப்போத்தான் காசு இல்லாதப்ப எடுத்து செலவு பண்ணலாம்.
ஓ கேட்டு வர்றியா?
ஆமாம்.
கேட்டு வாங்க, கேட்டு வாங்க.
வீடெல்லாம் சின்ன சின்ன வீடெல்லாம் கிடையாது.
ஆமாம். என்னம்மா கதவை உடச்சி கையில் கொடுத்துருவியா இப்படி? இந்த வீட்டில் சாந்தா போனால் எப்படியும் வியாபாரம் கொடுத்துருவாங்க. சாந்தா கூட தான் நானும் சேர்ந்து வர்றேங்க. என்னையும் அவங்கெல்லாம் பார்க்கத்தான் செய்கிறாங்க. அப்படி இருந்தாலும் நான் மட்டும் என்னைக்காச்சும் தனியாக வந்து சேச்சி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா, சாந்தா எங்கே அப்படின்னு கேட்பாங்க. இல்லை சாந்தா வரல சேச்சி அப்படின்ன போது ஒன்றும் இல்லை மானே அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது ரோடுங்க, மெயின் ரோடு தான். பார்த்தீங்களா? இங்கே பக்கத்தில் ஒரு நல்ல வயல்வெளி, நல்ல சேச்சி சேட்டன். பழசு இருந்தாலும் வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, நமக்கு தான் கொடுப்பாங்க. நமக்குன்னா சாந்தாக்கு தான் கொடுப்பாங்க. நான் வந்து கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க, சாந்தாவை வர சொல்லுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா சேச்சி இவங்கன்னும் போது பொதுவாகவே கேரளாவில் லேடிஸ்னால் அவங்கக்கிட்ட பேசி கூட்டிகிட்டு அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்லி பிறக்கி கொடுப்பாங்க. நம்மன்னும் போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்களுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நீ சாந்தாவை கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிடுவாங்க. போயிட்டு வரட்டும். இன்னும் வீட்டுக்கு போயிட்டு வண்டிக்கு வேறு வேலை இருக்குது. பேட்ரி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ரொம்ப நாள் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதனால் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. பேட்டரியை கொண்டே காமிக்க நானும் ஸ்டார்டிங் மோட்டர்லாம் கழட்டி கிழட்டி நட்டு லூஸாக இருந்துச்சு, எல்லாத்தையும் டைட் பண்ணி மாட்டி பார்த்துட்டேன். ஒன்றும் கதைக்காகலை. பேட்ரி சார்ஜ் போச்சுன்னு நினைக்கிறேன். சார்ஜ் போட சொல்லுவாங்கன்னு என் மனசுக்கு தோணுது. பார்ப்போம். இல்லை ஸ்டார்டிங் மோட்டர்லேருந்து வண்டிக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பேட்ரிக்கு கரண்ட் ஏறி வரலையா என்னன்னு தெரியலை. போய் பார்க்கணும் சாயந்தரம். அது ஒரு வேலை இருக்குது. 2 நாள் தான் வியாபாரத்துக்கு வந்திருக்கு, ஏதாவது ஒரு வேலை வந்துடுது. சே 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 சே.
பற்றியலா லொக்கேஷனை பற்றியலா இப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்ணு கட்டின தூரெல்லாம் பச்சை பச்சேர்னு தெரியும். இந்த மழை சமயத்துலலாம் தண்ணி வந்துச்சுன்னா இந்த ஆற்று ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சிருங்க. இந்த போகிற ஆற்றெல்லாம் தண்ணி நிறைஞ்சு அங்கே இருக்க வீடு ஃபுல்லாக தண்ணியில் இருக்கும். அங்கே தெரியுது பாருங்கள் தென்னை மரம்லாம் மலைக்கு இந்த பக்கம் அங்கே வரைக்கும் தண்ணி நிறைஞ்சிரும். ஃபுல்லாக தண்ணி காடாக தான் இருக்கும். இந்த பாலத்துக்கு மேலெல்லாம் தண்ணி போயிடும். அதனால் ஒரு 2-3 நாளைக்கு யாரும் வரமாட்டாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி காடாக இருக்கும். இந்த மதில் சுவரில் பகுதி வரைக்கும் தண்ணி வந்துடும். அதனால் இந்த வீட்டில் இருக்கிறவங்களை எல்லாரும் காலி பண்ணி வேறு பக்கத்து விட்டுட்டாங்க கவர்மெண்ட்டு. அந்த தெரிகிற கூட்டத்துக்குள்ளெல்லாம் ஒரு 10 வீடு இருக்குங்க. அந்த வீட்டுக்கு போயிட்டு இந்த இது வழியாக தான் ஏறி வருவோம், நடந்து தான் வருவோம், வண்டி போகாது. அதனால் பாக்கி உள்ளவங்க கூட வண்டியை விட்டுருவாங்க. ஆனால் நம்ம முத்து இருக்காங்களே வண்டியை விட மாட்டாங்க. இந்த ரோட்டில் வண்டி போகாது, ஏறி வராதுன்னு சொல்லிவிட்டு விட மாட்டாங்க. நடந்தே போவோம். நடந்து போய் அங்கே தெரியுது பாருங்க ஈச்ச மரம் மாதிரிலாம் மாடுக்கு அங்கிட்டுலாம் ஒரு 10 வீடு இருக்குது. அதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு இது வழியாக தான் நடந்து வருவோம். அங்கே கிடைக்கிற சாக்கை இங்கே தான் தூக்கிட்டு வந்து இந்த நிப்பாட்டியிருக்கா பாருங்க. இதே இடத்துல நிப்பாட்டிடுவாங்க. இங்கே கொண்டாந்து தான் போடணும்.
இழுக்கிறதுனாலே நமக்கு ஆகாது.
எப்பா நான் ஒன்றும் சொல்லலை சாமியெல்லாம், என்ன எதுவும் சொல்லப்படாது.
ஏன் இந்த கத்து கத்துற?
இல்லை
ஏன் இவ்வளவு கத்து கத்துற?
மெதுவாக இங்கே கேட்கணும், வயலில் சவுண்டு கேட்காது சுற்றி.
நான் தூரமா நிக்கிறேன், நீ போனு பக்கத்துல தானே இருக்க, உன் சவுண்ட் எப்படி கேட்காம இருக்கும்?
ஆமாம்ல, சரி கொஞ்சம் அறிவு கம்மி தான் தங்கம். நான் இழுக்கிறேன், ஒத்தையில் இழுத்துறாதீங்க, இருங்க.
சரி வா, நீ தான்.
இழுக்கிறது வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் இன்னைக்கு முச்சூடு இப்படி தாங்க இழுக்கிறோம். ஆள் நட்டு போட்டெல்லாம் கழட்டி வேலை பார்த்தாரு, ஆனால் பிரயோஜனம் இல்லைங்க. கிளியராக பார்த்துட்டாத்தே நம்ம மெக்கானிக் ஆயிடுவோம்னு வண்டிக்காரனுக்கே தெரியும். அதனால
அதனால அவங்க போய் ஒரு 100 200 நமக்கு மொய் வச்சா தான் நமக்கு சரியாகும். ஏன்னா அவங்க அப்புறம் எதுக்கு இருக்கிறாங்க?
சரி ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக இருங்க. நீங்கள் ஒத்தைக்கு இழுக்காதீங்க, கையை வெக்குன்னு இழுத்து விட்ரும், நான் வந்துடுறேன். வயலில் வந்து மாட்டிக்கிட்டோங்க. இங்கே பாருங்க, இங்கே தான் வந்தோம். இப்படியே ஒரு 2 வீடு இருக்குன்னு சொன்னோன்னா அந்த 2 வீட்டுக்கு போனோம். கொஞ்சத்தை கொடுத்தாங்க, வாங்கி அந்த கொண்டாந்து போட்டுட்டு இந்த இடத்துல ஒரு ரீல்ஸ் எடுத்தாச்சு. எடுத்துட்டு இங்கே இருங்க, வயலை பார்த்துக்கங்க. வந்த இடத்துல வெள்ளாமை எப்படி விளைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? நெல்.
அவங்க பாத்துக்கிட்டாதான் பாவம். அம்மா சொல்லித்தான் நெல்லுன்னு தெரியுதா?
இல்லை இல்லைப்பா, இல்லை இங்கே இங்கே இருக்கிறத காமிச்சேன். இவர் ஒரு ரொட்டி ஏவுமாங்க, ரொட்டி ஏவுமா, அடக்க மரத்தெல்லாம் பார்த்துக்கங்க. பார்க்காதவங்க பார்த்துக்கட்டுமேன்னு சொல்லி காமிக்கிறேன், அவ்வளோதான். இல்லை பச்சை பச்சேர்னு இழுக்குற வரண்டி தங்கம் முத்தே முத்தே.
சரி வாமா, இதை இழுக்கிறியா? ஏமா வாமா மின்னல்.
അത് ഇനി പിന്നെ രാത്രി വന്നു. ഇല്ല, ഇന്ന് വേറെ മൂന്നാള് വരും. നാളെ ഉണ്ടോ? ഒരു പോട്ടെ.
കുറേ ദിവസമായില്ലേ ചേച്ചിനെ കണ്ടിട്ട്, എവിടെ പോവുക?
எവിടെயும் പോകുന്നില്ല. എവിടെ പോകാനാ?
ഇങ്ങോട്ട് പോരി, ക്ലിയർ ഇല്ല. ആ ഇപ്പം ക്ലിയർ ഉണ്ട്, മുഖം കാണുന്നില്ല.
ஆமா, இவங்க சாய கடையில தான் நாங்க சாயா குடிப்போம்.
ஆமாம், எப்போதுமே அதாவது கல்லூர் நாய்க்கட்டி வந்தால்
ஆமா, மைசூர் ரோடு, மைசூர் டு கோழிக்கோடு ரோட்ல வந்தாக்க நாய்க்கட்டின்ற இடத்துல இந்த சாய கடை இருக்கு. சாப்பாடு எல்லாம் இருக்கு, சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். இங்க வந்து சேச்சிட்ட கேட்டு சாப்பிட்டு போங்க.
சேச்சி மாதிரியே எப்பவும் சாப்பாடும் சூப்பராக இருக்கும்.
வந்து மனசிலாயோ? சேச்சினை போல തന്നെ ഭക്ഷണവും சூப்பரா இருக்கும்.
சரி, எங்க போயிருந்தீங்க?
இப்போ கிளியராக தெரியுதாங்க. ஏன் காரணம்னா லைட்டு போட்டு வந்தாங்க, அதனால தெரியுதான். சிரி நோக்கு என்ன போல தானே.
லைட்டை போட்டுட்டு வந்து நிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் லைட்டை போட்டு வந்துட்டாங்க.
யாருக்கு நீ பல்பு கொடுக்குறீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு நல்ல பல்பு கொடுக்குறீங்க. என்ன
நாங்க எதுக்குப்பா பல்பு கொடுக்கணும்? பல்பு அதுவா எரியுது.
சேச்சி சோறு. மணி 3:30 ஆச்சு. சாயா குடிக்க உட்காந்துருக்கோம்.
ചായ ഉണ്ട്.
கீழே இருக்க உலகமே தெரிகிற அளவுக்கு ஒரு சாயா. அதை ஊற போட்டு வச்சு திங்கிறதுக்கு உருண்டை.
நான் ரொம்ப பயன்படுத்தி
இந்த மாதிரி சாயா கிடையாது என் புருஷன்.
ചായ
வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு வலிச்சு வலிச்சு குடிக்கிற சாந்தா பார்த்துக்கங்க.
എല്ലാം വേணுமா?
வாங்க டீ குடிக்கலாம். நாங்கள் இங்கே ஒரு லப்பர் தோட்டத்துக்குள்ளே வியாபாரத்துக்கு போகிறதுக்காக வந்திருக்கோங்க. இப்போத்தையும் பாத்திரம் கொண்டை எடுக்க போகிறாரு சாரு. வண்டியை நிப்பாட்டிட்டு கயத்தை எதுக்குன்னா கயிறு இழுத்து சைடில் தள்ளி வச்சுட்டு தான் போக முடியும்.
ரோட்டு ஓரத்துல ரோட்ல நிக்குது, ஓரமா நிப்பாட்டி வச்சிருவோம்.
ஆமாம், அங்கே பாருங்கள். ஏன்னா இந்த ரோட்டில் போகணும், இந்த ரோட்லேயே உள்ளே போகணும். அதனால வண்டியை ஓரமாக நிப்பாட்டி வச்சுட்டு, ஏன்னா கீழே போயிட்டு வரும்போது கொஞ்சம் லேட் ஆயிரும். சரி, நாங்கள் வந்து அந்த லப்பர் தோட்டத்தை காமிக்கிறேன் பாருங்கள்.
இது லப்பர் மரமா என்ன மரம்டி?
ஏம்மா, இதெல்லாம் தேக்கு மரமா?
தேக்கு மரம். போ, நான் லப்பர் மரம்ன்ட்டேன். இப்படி தாங்க மரம் பேரும் தெரியாது, ஒன்றும் தெரியாது எனக்கு. ஒரே தெரிஞ்ச பேரெல்லாம் ராசா ராசா முத்து. பத்தியலா? பார்த்துக்கங்க. வியாபாரம் முடிஞ்சிருச்சுங்க. வீட்டுக்கு போக வேண்டியதாங்க. என் கடையில் போய் சரக்கெல்லாம் தெரிஞ்சுட்டு போக எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. இப்போவே மணி 4 ஆயிடுச்சு. முத்து தங்கம் இழுத்துறாதீங்க, நான் வரேன். இருடி முத்தே.
வா வா வா. முடிஞ்சுச்சு, வியாபாரம் முடிஞ்சுச்சு, வந்துட்டோம். சரக்கு இங்கே பில்லு கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அந்த கையை காலெல்லாம் கழுவிட்டு சரி உட்காந்துருக்கோம். இன்னும் போகிற வழியில் ஆமாம், முகத்தை கழுவலை.
கை காலை தான் கழுவுனேன், முகத்தை கழுகலை.
இன்னும் போகிற வழியில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் வாங்கணும். வாங்கிட்டு வீட்டுக்கு ஏதாச்சும் தேவையானதை வாங்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது.
5:30 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டோம். 5 மணிக்கெல்லாம்
நேற்று 4:30க்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டோம். இன்னைக்கு மணி 5:30 ஆயிடுச்சு. இன்னும் கடையில் தான் நிற்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பில்லு காசை வாங்கிட்டு நம்ம போக வேண்டியதே. என்ன
வேற வேலை என்ன இருக்கு நேரம் போனா. அன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நிறைய காட்டுக்குள்ளெல்லாம் போனனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி, நாளைக்கு எப்படி
கிடைக்காதனால தான் காட்டுக்குள்ளெல்லாம் இழுத்துட்டு போனேன். கிடைச்சிருந்தா ரோட்லேயே பார்த்துட்டு வந்திருக்கலாம்.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு வியாபாரம் இப்படி போச்சு. எப்படிலாம் நாங்கள் வியாபாரம் பண்ணணும் பேசணுன்றதை நீங்கள் பார்த்து சொல்லுங்க. சரி,
நாளைக்கு வியாபாரம் எப்படி எங்கே என்னங்கிறது நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம்.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.